வணக்கம். போளூர் குரல் வழங்கும் குறளின் குரல் பதினொன்றாம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு வியாழக்கிழமை. அறத்துப்பால் பாயிர இயல் அதிகாரம் முப்பத்தொன்று வெகுளாமை. குறள் எண் முன்னூற்று ஒன்று. செல்லிடத்து காப்பான் சினங்காப்பான் அல்லிடத்து காக்கின் என் காவாக்காலேன். குறள் விளக்கம்: எங்கே தன் கோபம் பலிக்குமோ அங்கே கோபம் கொள்ளாதவனே உண்மையாகவே கோபம் கொள்ளாதவன். பலிக்காத இடத்தில் கோபத்தை தடுத்து என்ன, தடுக்காமல் விட்டுத்தான் என்ன? நன்றி.
செய்திகளை தொடர்ந்து பெற நமது போளூர் குரல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை அழுத்தவும்.
வணக்கம்.